வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஒன்று அரசர்கள் நான்காவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி நான்கு புள்ளி ஏழு இரண்டு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். சாலமோனரசர் இஸ்ரேலர் அனைவர் மீதும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவருடன் இருந்த அதிகாரிகள் இவர்களே: குரு சாதோக்கின் மகன் அசரியா, தலைமைச் செயலர் சீசாவின் மைந்தர் எலிகோரேபு அஹியா, அமைச்சன் அகிலூடின் மகன் யோசபாத்து, படைத்தலைவன் யோயாதாவின் மகன் பெனாயா, குருக்கள் சாதோக்கு அபியத்தார், தலைமை கண்காணிப்பாளன் நாத்தானின் மகன் அசரியா, அரசரின் ஆலோசகன் நாத்தானின் மகன் குரு சாபோது, அரண்மனை மேற்பார்வையாளன் அஹிசார், கட்டாய வேலைக்காரர் மேற்பார்வையாளன் அப்தாவின் மகன் அதோனிராம். இஸ்ரேல் நாடெங்கும் சாலமோனின் கீழ் பன்னிரு ஆளுநர் இருந்தனர். அவர்கள் அரசருக்கும் அவரது அரண்மனைக்கும் வேண்டிய உணவுப் பொருட்களை சேகரித்துக் கொடுத்து வந்தார்கள். அவர்கள் மாதத்திற்கு ஒருவராக ஆண்டு முழுவதும் தேவையான பொருள்களை சேகரித்து தந்தார்கள். அவர்களின் பெயர்கள்: பென்கூர், மலைநாடான எப்ராயும் இவனுக்கு உரியது. பென்டெக்கர், மாக்காசு, சாயல்பீம், பேத்சமேசு, ஏலோன் பெத்கானான் ஆகிய நகர்கள் இவனுக்கு உரியவை. பென்கேசது, அருபோத்து, சோக்கோவும் ஏபேர் பகுதி முழுவதும் இவனுக்கு உரியவை. சாலமோனின் மகள் தாப்பாத்தின் கணவன் பென் அபினதாபு, நாபத்தூர் பகுதி முழுவதும் இவனுக்கு உரியது. அகிலூதின் மகன் பாகனா, தானாக்கு, மெகிதோ, பெத்சான் நகர் பகுதிகளும் சாரதானை அடுத்து இஸ்ரேலுக்கு தெற்கே பெத்சானிலிருந்து ஆபேல் மெகோலா வரை யோக்மாயாமின் மறுபக்கம் உள்ள பகுதியும் இவனுக்கு உரியவை. பென்கேசது, ராமோத்து கிளையாதும் மனாசேயின் மகன் யாயிற்கு சொந்தமான கிளையாது நாட்டுச் சிற்றோர்களும் பாசானிலுள்ள அர்கோபு நாட்டின் மதிர் சுவர்களும் வெண்கல குறுக்கு கம்பிகளும் கொண்ட அறுபது நகர்களும் இவனுக்கு உரியவை. இத்தோவின் மகன் அகினதாபு, மகனையும் இவனுக்கு உரியது. சாலமோனின் மகள் பாஸ்மத்தின் கணவன் அகிமாசு, நப்தலி இவனுக்கு உரியது. ஊசாயின் மகன் பாகனா, ஆசேர், பெயலோத்து இவனுக்கு உரியவை. பாருவாகின் மகன் யோசபாத்து, இசக்கார் இவனுக்கு உரியது. ஏலாவின் மகன் சிமெயி, பென்யமின் இவனுக்கு உரியது. ஊரியின் மகன் கெபேர், எமேரியரின் மகன் சீகோனுக்கும் பாசானின் மன்னன் ஓகுக்கும் உரியதாயிருந்த கிலெயாது நாடு இவனுக்கு உரியது. இவர்களைத் தவிர யூதா பகுதிக்கு ஆளுநர் ஒருவர் இருந்தார். யூதா இஸ்ரேல் மக்கள் கடற்கரை மணலைப் போல் திரளாயிருந்தனர். உண்டு குடித்து மகிழ்ந்திருந்தனர். சாலமோன் யூப்ரத்தீசு தொடங்கி பெலிஸ்தியரின் நாடு வரையிலும் எகிப்தின் எல்லை வரையிலும் இருந்த நாடுகளின் மேலும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவரது வாழ்நாள் முழுவதும் அந்நாடுகளின் மக்கள் சாலமோனுக்கு கப்பம் கட்டி அடிபணிந்திருந்தனர். சாலமோன் வீட்டில் நாள்தோறும் உணவுக்காக தேவைப்பட்டவை முப்பது கலம் மிருதுவான மாவு, அறுபது கலம் நொய், கொழுத்த மாடுகள் பத்து, மேய்ச்சலிலிருந்து வந்த மாடுகள் இருபது, ஆடுகள் நூறு, கலைமான்கள், சிறுமான்கள், வரையாடுகள், கொழுத்த கோரிகள் ஆகியவை.
திப்சாவிலிருந்து காசா வரையிலும் யூப்ரத்தீசின் மேற்கு புறத்திலுள்ள நாடுகள் அனைத்தின் மீதும் அந்த ஆற்றுக்கு மேற்கே இருந்த அரசுகள் அனைத்தின் மீதும் அவர் ஆட்சி செலுத்தி வந்தார். எல்லைப்புற பகுதிகள் அனைத்திலும் அமைதி நிலவியது. சாலமோனின் வாழ்நாளெல்லாம் தான் முதல் பெயெர்செபா வரையிலும் பரவியிருந்த யூதா இஸ்ரேல் மக்கள் பாதுகாப்புடன் வாழ்ந்தனர். அவர்களுள் ஒவ்வொருவரும் திராட்சை தோட்டங்களையும் அத்திமரங்களையும் உடைமையாக கொண்டிருந்தனர். சாலமோனுக்கு இருந்த தேர்க்குதிரை இலாயங்கள் நாற்பதினாயிரம், குதிரை வீரர்கள் பன்னிராயிரம். ஆளுநர்கள் அவரவர் முறைப்படி மாதந்தோறும் அரசர் சாலமோனுக்கும் அவரோடு உணவு அருந்தி வந்த அனைவருக்கும் தேவையான உணவுப் பொருள்களை கொடுத்து வந்தார்கள். ஒரு குறையும் வைக்கவில்லை. மேலும் அவர்கள் தேர்க்குதிரைகளுக்கும் கோவேறு கழுதைகளுக்கும் தேவைப்பட்ட வார்கோதுமையையும் வைக்கோலையும் தங்களுக்கு குறிக்கப்பட்ட முறையின்படி அவை இருந்த இடத்திற்கு கொண்டு வந்தார்கள். கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையையும் கடற்கரை மணலென பரந்த அறிவாற்றலையும் அளித்திருந்தார். கீழை நாட்டினர் அனைவரின் ஞானத்தையும் எகிப்தியரின் எல்லா வகை ஞானத்தையும் விட சாலமோனின் ஞானம் சிறந்ததாய் விளங்கிற்று. எஸ்ராகியனான ஏத்தானை விட ஏமான், கல்கோல், தர்த்தா என்ற மாகோலின் புதல்வர் மற்ற மனிதர் அனைவரையும் விட அவரே ஞானத்தில் சிறந்து விளங்கினார். சுற்றிலும் இருந்த நாடுகள் அனைத்திலும் அவர் புகழ் பரவிற்று. அவர் மூவாயிரம் நீதிமொழிகளை உரைத்தார். அவர் இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கை ஆயிரத்து ஐந்து. லெபனோனின் கேதுரு முதல் சுவரில் முளைக்கும் ஈசோப்பு வரையுள்ள எல்லா மரவகைகளை குறித்தும் நடப்பன, பறப்பன, ஊர்வன, நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துரை வழங்கினார். சாலமோனின் ஞானத்தை கேட்க பல்வேறு இனத்தைச் சார்ந்தவர் அவரை நாடி வந்தனர். அவரது ஞானத்தைப் பற்றி கேள்வியுற்ற பின்னர் அனைவரும் அவரை தேடி வந்தனர். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.